Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். Norwich இல் பெண் மர்மமான முறையில் உயிரிழப்பு. சீனாவில் தொழிற்சாலை ஒன்றில் பாரிய வெடிப்பு சம்பவம். லாரி மீது பள்ளி வேன் மோதி கோர விபத்து. மாணவ மாணவியர் பதிமூன்று பேர் பலி. தலைமை பொறுப்பேற்று நடத்த எனக்கு தகுதி உள்ளதா? மக்களை கேட்கும் நாடொன்றின் பிரதமர். பேருந்தில் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக பெண் வெளியிட்ட வீடியோ ஒரு திடுக்கிடும் தகவல். ஸ்பெயினில் இரண்டு அதிவிரைவு ரயில்கள் மோதி விபத்தில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. பிரித்தானியாவில் எல்எஃப்ஆர் கேமராக்களால் சிக்கிய நூற்றி மூன்று பாலியல் குற்றவாளிகள். ஓடுபாதையில் கழன்று ஓடிய விமானத்தின் சக்கரம். பரபரப்பு வீடியோ காட்சிகள். இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவின் Norwich நகருக்கு அருகே உள்ள தோர்ப் செயின்ட் அன்ட்ரூ பெண் உயிரிழந்தமை அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கேத்தரின் கார்டன்ஸ் பகுதிக்கு விரைந்திருக்கின்றனர். பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அறுபது வயது மதிக்கத்தக்க ஒரு நபரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட நபர் தற்பொழுது போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் உயிரிழந்த பெண்ணும் கைது செய்யப்பட்ட நபரும் ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. உயிரிழப்புக்கான காரணம் வெளியாகாத நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. ஸ்பெயினின் கார்டோபா மாகாணத்தில் மலாக்கா அருகே தனியார் நிறுவனத்தின் அதிவிரைவு ரயில் ஒன்று தடம் புரண்டு மற்றொரு ரயில் மோதிய விபத்தில் இருபத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். மலாக்கா மற்றும் மாட்ரிட் இடையே முன்னூறு பயணிகள் பயணித்த ரயில் நேற்று இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கோர்டோபா அருகே தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அப்போது தடம் புரண்ட ரயில் மீது மாட்ரிட்டிலிருந்து தெற்கே ஸ்பெயின் நகரமான ஹூயல்வாவுக்கு சுமார் இருநூறு பயணிகளுடன் வந்து கொண்டிருந்த மற்றொரு ரயில் மோதியிருக்கிறது. ரயில் தடம் புரண்ட விபத்தில் படுகாயமடைந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். தென்னாப்பிரிக்காவின் கவுடங் மாகாணம் வெண்டர் பிஜில் பார்க் நகரில் தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளிக்கு மாணவ மாணவியரை ஏற்றிக்கொண்டு இன்று காலை பள்ளி வேன் சென்று கொண்டிருந்தது. அந்த வேனில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயணித்திருக்கின்றனர். இந்த நிலையில் வெண்டர் பிஜில் பார்க் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது சாலையில் எதிரே வந்த லாரி மீது பள்ளி வேன் மோதியிருக்கிறது. இந்த கோர விபத்தில் பள்ளி வேனில் பயணித்த மாணவ மாணவியர் பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் பதினொரு பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்த மாணவ மாணவியர் பதினொரு பேரை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்திருக்கின்றனர். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஜப்பான் பிரதமர் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு முன்கூட்டியே தேர்தல் அறிவிக்க முடிவு செய்துள்ளது. ஜப்பான் பிரதமரான சனை தகாச்சி இம்மாதம் அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தின் கீழவையை கலைக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த அக்டோபரில் நாட்டின் முதல் பெண் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டகாச்சி தனது தலைமைத்துவம் குறித்து மக்கள் முடிவு செய்ய ஒரு வாய்ப்பை இந்த தேர்தல் கொடுக்கும் என்று கூறியுள்ளதுடன் நாட்டை தலைமை பொறுப்பேற்று நடத்த தான் தகுதியுடையவரா என மக்களை கேட்க விரும்புவதாகவும் அதனாலேயே நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரபலமாக இருக்கும் தனது தற்போதைய சூழலை பயன்படுத்திக் கொள்வதற்காகவும் ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியில் தனது நிலையை வலுப்படுத்துவதற்காகவும் பாராளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை பெற்றிராத தனது கூட்டணியின் பெரும்பான்மையை உறுதிப்படுத்தவுமே டகாச்சி முன்கூட்டியே தேர்தலை நடத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுவதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று தரையிறங்கிய போது அதன் சக்கரம் ஒன்று கழன்று ஓடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை சிகாகோவிலிருந்து அட்லாண்டோ சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானத்தின் சக்கரம் கழன்று ஓடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்பாராத விதமாக விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக விமானம் ஓடுபாதையை தொட்டவுடன் ஒரு முறை துள்ளி எழும்பியிருக்கிறது. இதனை அடுத்து விமானத்தின் முன்பக்க சக்கரம் கழன்று விழுந்திருக்கிறது. இருப்பினும் விமானி லாவகமாக செயல்பட்டு பத்திரமாக தரையிறக்கி இருக்கின்றார். இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் வீடியோவாகவும் பதிவாகியிருக்கின்றது. எதிர்பாராத விபத்தை தொடர்ந்து மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றிருக்கின்றனர். விமானத்தில் மொத்தம் இருநூறு பயணிகள் மற்றும் ஆறு விமான பணியாளர்கள் இருந்த நிலையில் அனைவரும் பத்திரமாக விமான முனையத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவில் முக அங்கீகார அதாவது எல் எஃப் ஆர் கேமராக்கள் பொருத்தப்பட்ட ஒரு சில மாத காலப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தேடப்படும் குற்றவாளிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக பிரித்தானிய தகவல்கள் குறிப்பிடுகின்றன. பிரித்தானியாவில் அக்டோபர் முதல் குரோய்டனில் உள்ள கட்டமைப்புகளில் எல் எஃப் ஆர் கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான வன்முறை குற்றச் செயல்களின் கீழ் தேடப்பட்டு வரும் நூற்றி மூன்று குற்றவாளிகள் இனம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதாக பெருநகர காவல்துறை இன்று தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தாக்குதல் தொடர்பாக நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதற்காக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவாக இருந்த பெண்ணொருவரும் கடத்தல் சந்தேகத்தின் பேரில் தேடப்பட்டு வந்த ஆண் ஒருவரும் அடங்குவதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மெட் லண்டன் தெருக்களில் எல்எஃப்ஆரை பயன்படுத்தி ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் இனங்காணப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதேவேளை நேரடி முக அங்கீகார தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது குறித்த மெட் காவல்துறையின் கொள்கையை சட்டவிரோதமானது என்று மனித உரிமைகள் ஆணையம் குற்றம் சுமத்தி இருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். சீனாவில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் இடம்பெற்ற பாரிய வெடிப்புச் சம்பவத்தில் இரண்டு பேர் பலியானதுடன் எண்பத்தி நான்கு பேர் காயமடைந்து எட்டு பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வெடிப்புச் சம்பவம் மங்கோலிய எல்லையின் உட்பகுதியிலுள்ள இரும்பு தொழிற்சாலையில் ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் நேரப்படி சுமார் மூன்று மணிக்கு இடம்பெற்றுள்ளது. இந்த வெடிப்புச் சம்பவத்தை அடுத்து வானத்தில் பாரிய புகை மூட்டங்கள் சூழ்ந்ததோடு தொழிற்சாலையின் கூரைகள் இடிந்து வீழ்ந்திருக்கின்றன. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் ஐந்து பேர் பலத்த காயங்களுக்குள்ளாகியிருக்கின்றனர். இந்த தொழிற்சாலை சீன அரசாங்கத்துக்கு சொந்தமான இரும்பு தொழிற்சாலை என தெரிவிக்கப்படுகிறது. வெடிப்பு சம்பவத்திற்கான காரணத்தை அதிகாரிகள் விசாரணை செய்து வருகின்றனர். சீனாவில் தொழிற்சாலை வெடிப்புகள், சுரங்க இடிபாடுகள் முதல் மண் சரிவுகள் வரை தொழில்துறை சார்ந்த விபத்துக்களுக்கு நீண்ட வரலாறு காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தியான்ஜின் துறைமுகத்தில் நடந்த இரண்டு பெரிய வெடிப்புச் சம்பவங்களில் நூற்றி எழுபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததோடு நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்திருக்கின்றனர். அத்துடன் நகரத்தின் பெரிய பகுதிகள் சேதமடைந்திருக்கின்றன. அதேவேளை கடந்த ஆண்டு மே மாதம் கிழக்கு மாகாணமான சான்டாங்கில் உள்ள இரசாயன தொழிற்சாலை ஒன்றில் இடம்பெற்ற வெடிப்புச் சம்பவத்தில் ஐந்து பேர் உயிரிழந்ததோடு சுமார் பத்தொன்பது பேர் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். தமிழ்நாட்டின் கேரள மாநிலத்தில் பேருந்தில் தன்னை ஒருவர் தவறாக தொட்டதாக பெண் ஒருவர் வெளியிட்ட வீடியோ வைரலாகியிருக்கிறது. இதனிடையில் சம்பந்தப்பட்ட அந்த ஆண் தன் வீட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ள விடயம் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. கேரளாவில் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த பெண்ணொருவர் ஒரு நபர் தன்னை தவறாக தொட்டதாக கூறி அவரை தொடர்ந்து வீடியோ எடுத்துள்ளார். சமூக ஊடகம் ஒன்றில் அந்த வீடியோவை வெளியிட்ட அந்த பெண் இப்படிப்பட்டவர்களை வெளி உலகுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகவே தான் அந்த வீடியோவை வெளியிட்டதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அந்த ஆண் தனது வீட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். அவர் தன் உயிரை தானே மாய்த்து கொண்டதாக கூறப்படுகிறது. அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் பரவ துவங்கியதை தொடர்ந்து அவர் கடும் மன உளைச்சலுக்குள்ளாகி இருந்ததாக தெரிவித்துள்ள அவரது உறவினர் ஒருவர் அவருக்கு ஆறுதல் கூறி நாம் சட்டத்தரணியை பார்க்கலாம் என்று கூறியிருந்ததாக தெரிவிக்கின்றார். ஆனால் மறுநாள் காலை அவர் தனது வீட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார்.
அந்த வீடியோவில் தவறாக எதுவுமே இல்லை என்று கூறியுள்ள அந்த உறவினர், அந்த பெண் சமூக ஊடகங்களில் பிரபலமாகுவதற்காகவே இப்படி செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அந்த பெண் வெளியிட்ட வீடியோ இரண்டு மில்லியன் பார்வைகளை பெற்றுள்ள அதே நேரத்தில் அவருக்கு எதிராகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் சிலர் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.